நாடாளுமன்ற தேர்தல் பணிகளுக்காக 38 குழுக்களை அமைத்துள்ளது தமிழ்நாடு பாஜக. வேறு எந்த கட்சியும் அமைக்காத வகையில் பட்டியல் பழங்குடியினத்திற்கு தனித்தனி பிரச்சார குழு அமைத்துள்ளதுடன் கால் சென்டர், வீடியோ வேனுக்கும் கூட தனித்தனி குழுக்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன.
தமிழ்நாட்டில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று அதிமுக கூறினாலும் மீண்டும் கூட்டணியை புதுப்பிக்க பாஜக முயற்சிப்பதாக தகவல் வெளியானது. இதனை உறுதி செய்யும் பிற கட்சிகள் தேர்தல் குழுக்கள் அமைத்து பணிகளை தொடங்கிய போதும் பாஜக சார்பில் குழு அமைக்கப்படாமல் இருந்தது. இந்நிலையில் தமிழ்நாடு பாஜக சார்பில் தேர்தல் பணிகளை மேற்கொள்ள 38 குழுக்களை மாநில தலைவர் அண்ணாமலை அறிவித்துள்ளார். தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவில் H. Raja, K. P. Ramalingam, Karvendhan, Ramasrinivasan ஆகியோர் இடம்பெற்றிருக்கிறார்கள். தேர்தல் நிர்வாகம், தேர்தல் அலுவலகம், அலுவலக நிர்வாகம், பரப்புரை, வாகனம், வீடியோ வேன் போன்றவைகளுக்கு மட்டுமல்ல, கால் சென்டருக்கும் தனித்தனி குழுக்களை அமைத்திருக்கிறார் அண்ணாமலை. பாஜக பிரச்சார உரை தயாரிக்க ஒரு குழுவும் அதனை அச்சிட தனிக்குழுவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகை தயாரிக்கும் தனிக்குழு அமைக்கப்பட்டுள்ளது. பாஜக அறிவித்துள்ள 38 தேர்தல் குழுக்களில் மொத்தம் 97 பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். அதே நேரத்தில் பட்டியல் பழங்குடியின பிரச்சார குழுக்கள் என தனித்தனியாக அறிவிக்கப்பட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.